ஹத்தா ஒரு ஏழையின் குடிசையில் நடந்து சென்றார்கள் அறிந்ததுதான் கேளுங்கள் புதுப்பிப்போம் அங்கே ஒரு தாயும் மகளும் பேசிக் கொள்கிறார்கள் மகிழ்ச்சி தாய் சொன்னார்கள் மகளே காலை விடிய போகிறது பாலில் தண்ணீரை கல தாயே அமீரு அமர் தடை செய்திருக்கிறார் ரவி அல்ல

தாயே அமீரு எம்மை பார்க்கவில்லை என்றாலும் அந்த அமீருடைய ரப்பு எம்மை பார்க்கிறான் ஏழை குடிசையில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண் அவர் காலையில் என் மகனே வாசிவே அந்த வீட்டிற்கு சென்று அந்த பெண்ணை திருமணம் முடி தக்குவாவை சுமந்த பெண் அவர்களுடைய வம்சாவளியில் வந்தவர் தான் இணைந்தால் சிறந்த சந்ததிகளை அல்லாஹ் உருவாக்குவான் அல்லா தன் தலைமுறையை எப்படி ஆக்கட்டும் தக்குவா பிரச்சனைகளுக்கு வெளியே வரக்கூடிய வாசலை திறந்து வைக்கும் அமர் ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவனை சந்தித்தார் இடையரை சந்தித்தார் இடையரே ஒரு ஆட்டை எனக்கு கொடு ஓனாய் தின்றுவிட்டதன்று சொல்லிவிடு அந்த சிறுவர் கேட்டார் எப்படி ஆட்டை ஓனாய் தின்றுவிட்டதென்று இடத்திலே சொல்லுவேன்

சவுதி அரேபியாவில் இருந்த பொழுது அந்த பாலைவனத்திலே இரண்டு அரபிகள் பேசுகிறார்கள் ஆட்டிலேயே ஒரு ஆட்டை கொடு ஆட்டை கொடுத்து உன் எஜமானத்தை காணாமல் போய்விட்டது என்று சொல்லிவிடு அவர் சொன்னார் முடியாது கபூருடைய வேதனையை பயப்படுகிறேன் முடியாது கபூருடைய நெருக்கத்தை பயப்படுகிறேன் எவ்வளவு ரியாக வேண்டும் கொடுக்கிறோம் கொடு எஜமான இடத்தில் சென்று அப்படி சொல் சொன்னார் வானமும் பூமியும் ஒன்றால் உண்டால் சேர்ந்தாலும் சரி பார்த்திருக்கலாம் நீங்கள் அதை வானமும் பூமியும் உண்டால் சேர்ந்தாலும் முடியாது கொடுக்க முடியாது ஏன் ஏன் என் ரப்பு கேட்டால் என்ன சொல்லுவேன் என் ரப்பு கேட்டால் என்ன சொல்லுவேன் சவுதி அரசாங்கம் அவரை அழைத்து எவ்வளவோ ரியாபுகளை அவருக்கு பரிசாக கொடுத்தது அவருடைய ஈமானுக்காக தக்குவாவிற்காக وَمَنْ يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مَخْرَجًا وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبْ அல்லாஹ் உங்களை பார்க்கிறான் என்ற எண்ணத்தை தொடர்ந்து உள்ளத்திலே வையுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் எண்ணாதபடி அல்லாஹ் திறந்து வைப்பான் எல்லா கஷ்டங்களுக்கும் அல்லாஹ் நிவாரணத்தை ஏற்படுத்துவான் அல்லாஹுவை அஞ்சாமல் அல்லாஹுவை பயப்படாமல் நீங்கள் பாவங்களில் மூழ்கி கவலைக்கு பிரச்சனைகளுக்கு வழியை உலகமே ஒன்று சேர்ந்தாலும் அந்த வழியை உங்களால் அடைய முடியாது உங்களை பார்க்கிறான் அல்ல உங்களை பார்க்கிறான் எல்லா பார்வைகளை விடவும் அவன் உங்களுடைய பார்வையை சூழ்ந்திருக்கிறான் பலர் மறக்கிறார்கள் பலர் மறக்கிறார்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய தான் அறையில் இருக்கிறீர்கள் தனிமையின் அறை கதவுகள் அடைக்கப்படுகிறது உங்களுக்கு முன்னால் இன்டர்நெட் தொடர்போடு ஒரு கம்ப்யூட்டர் பாவத்திலே மூழ்கக்கூடிய ஒரு வாலிபல் சொல்லுவான் யூடியூபை டைம் டைப் செய்வான் சினிமாவை பார்ப்பான் இசையை கேட்பான் இன்னும் கேவலம் அசிங்கமானதை பார்ப்பான் ஏதும் இல்ல வாலிபர்களை எச்சரிக்கிறேன் அந்த நேரத்தில் அந்த வழியாக அல்லது சென்று தன்னுடைய அந்நிய பெண்ணோடு பேசுவான் பெண்ணோடு தொடர்பில் இருப்பான் அந்த வழியாக அவருடைய மனைவி நடந்து வரக்கூடிய ஒரு செருப்பின் சப்தம் கேட்கும் அவருடைய குழந்தை ஓடி வரக்கூடிய நலையின் சப்தம் கேட்கும் அவருடைய பெற்றோர்கள் அந்த அறைக்கு வரக்கூடிய சப்தம் கேட்கும் எல்லாத்தையும் மூடி வச்சு உட்கார்ந்து உன் தாயின் செருப்பின் சத்தத்திற்கு பயப்படக்கூடிய நீ இந்த உலகத்தில் எந்த பார்வையும் அவருடைய பார்வையை தடுக்க முடியாது எந்த இருளும் அவனுடைய வெளிச்சத்தை அழிக்க முடியாது அவனுடைய சட்டம் அவனுடைய கேட்கும் ஆற்றலை தடுக்க முடியாது பார்க்கக்கூடிய அந்த ரம்புடைய பயம் ஏன் உன்னிடத்திலே இல்லை அல்லாகவே உங்களை பார்ப்பவர்களிலேயே கடைசி தரமுடியவர்களாக மாற்றி விடாதீர்கள் இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் மிகப்பெரிய கேவலம் அதில் கிடைக்கும் அல்லா பாதுகாப்பான உலகம் என்றால் என்னவென்று அறிந்து கொள் அதில் அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை பொருந்திக்கொள் கவலைகள் நீங்கிவிடும் இந்த உலகம் என்ன ஒருவர் ஒருவரை விட மேன்மை பெற்றிருப்பார் எல்லோருக்கும் சம தளம் இந்த உலகத்தில் கிடையாது எல்லோரும் ஒரே துறையில் வசிக்க முடியாது எல்லோரும் ஒரே நிலையில் வாழ முடியாது இன்னமல் சொல்லுங்கள் கஷ்டத்திற்கு பிறகு எளிமை மகிழ்ச்சி ஏற்பட்டு ஆகும் மாறி மாறி காலம் சுழலும் இன்று பணக்காரங்கால ஏழை இன்று ஏழை நாளை பணக்காரன் இன்று நோயாளி நாளை குணமுடையவன் இன்று குணமுடையவன் நாளை நோயாளி இரவு பகல் எப்படி மாறுகிறதோ சூரியன் சந்திரன் எப்படி மாறுகிறதோ அப்படி வாழ்க்கையின் தரமும் மாறும் ஒருவனுக்கு ஒருவனை பார்த்தால் பொறாமை அவனுக்கு அவனுக்கு மேல் உள்ளவனை பார்த்தால் பொறாமை அவனுக்கு அவனுக்கு மேல் உள்ளவனை பார்த்தால் பொறாமை எப்படி ஒரு சிக்னலில் ஒரு சிக்னலில் இருக்கிறீர்கள் சிக்னல் அங்கே நடந்து ஒருவன் வருவான் அவன் சைக்கிளில் செல்பவனை பார்ப்பான் இந்த சைக்கிள் எனக்கு இல்லையே என்று சொல்லுவான் சைக்கிளில் செல்பவன் ஒரு பைக்கில் செல்பவனை பார்ப்பான் இந்த பைக் எனக்கு இல்லையே என்பான் அந்த பைக்கில் செல்பவன் ஒரு சாதாரண டொயோட்டா யாரிஸ் போன்ற காரை பார்ப்பான் இந்த கார் எனக்கு இல்லையே என்பான் அதற்கு மேல் உள்ளவன் ஓற்றுவதான் காரை பார்ப்பான் இது எனக்கு இல்லையே என்பான் அதற்கு உள்ளவன் அதற்கு உள்ள காரை பார்ப்பான் இது எனக்கு இல்லையே என்பான் மேல் மேல் உள்ளவன் உள்ளவன் இது எனக்கு இல்லையே என்பான் இப்படியே ஆசைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் மனிதனுக்கு எப்போது இவன் மேலே பார்க்கிறானோ அப்போது ஆனால் ஆசைகள் குறையும் அதனால் கவலைகளும் நீரும் எப்போது அவன் கீழே பார்க்கிறானோ அப்போது அல்லாஹுடைய தூதர் அதைத்தான் சொன்னார்கள் நீங்கள் மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள் கீழ் உள்ளவர்களை பாருங்கள் அப்போதுதான் அல்லாஹுடைய அருளை நீங்கள் அறிய முடியும் இந்த கண்ணுடைய அருமை உங்களுக்கு தெரியுமா எத்துணை நிறங்களை பார்க்கிறீர்கள் என்ன என்ன உலகத்தை பார்க்கிறீர்கள் ஒரு நாள் கண்ணை கொண்டு வாழ்ந்து பாருங்கள் ஒரு குருடனின் அருமை உனக்கு தெரியும் வாகனம் சைக்கிள் இருக்கிறது நடந்து செல்பவனை பார் அல்லாஹ் உனக்கு சைக்கிள் கொடுத்து இருக்கிறானு அல் ஹம்துல்ல பைக்கில் சைக்கிளில் உள்ளவனை பார் டொயோட்டோ யாழ்ஸ் இருக்கிறது பைக்கை பார் ஓசகன் இருக்கிறது டொயோட்டோ யாய் சைப்பார் உனக்கு அல்லாஹ் உன்னை எப்படி மேன்மைப்படுத்தி இருக்கிறான் என்று உறுதி கொடு நினை உன் வாழ்வில் கவலை இருக்காது எப்போ ஒருத்தனை பார்த்து எப்போ அந்த இடத்துக்கு போவோம் எப்போடா அவ்வளோ சம்பளம் வாங்குவோம் எப்படா அந்த பொசிஷன் போக முடியும் எப்படா இந்த மேல்தளத்துக்கு நம்ம அடைய முடியும் என்ற கவலையிலேயே உன் வாழ்க்கையை ஓட்டினால் அல்லாவிற்கு நன்றி செலுத்தாமல் அல்லாஹ் உன்னை கீழே இறக்கிக் கொண்டே இருப்பான் நீ கீழே பார்த்து யாரப்பே நீ கொடுத்தது எனக்கு எனக்கு நீக்கி இருக்கிறாய் என்று சொல்லுங்கள் உங்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான் நீங்கள் நன்றி செலுத்தினால் அல்ல அதிகரிப்பான் நீங்கள் மறுத்தால் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அல்லாஹுடைய வேதனை மிக பயங்கரமானது ஒன்று இன்னொன்று இந்த உலகத்தில் அறிய வேண்டியது ஒன்று கிடைக்கவில்லை என்றால் கவலை கொள்ளாதே அது உனக்கு ஹைராக இருக்கும் உன்னை விட்டு செல்வது ஹைர் என்று நினை அது போதும் உன்னை நீங்க செல்வது ஹைர் என்று நினை அது போதும் அல்லாஹ் உனக்கு இதை விட மேன்மையை கொடுப்பார் ஏன் விட்டுட்டு போச்சு ஏங்க ஏன் விட்டு போச்சு சொல்லி கவலைப்பட்டு கொண்டு இருந்தீங்க உங்கள் வாழ்க்கையை கவலையில் முடியும் உறவினர்கள் இறந்தால் மூன்று நாளுக்கு மேல் கவலை கொள்ளக்கூடாது ஏன் எனக்கு ஆச்சரியமா இருக்கு மூமின்கள் அல்லது மூமினான ஆண்கள் பெண்கள் தன்னுடைய தந்தை இறந்து விட்டாலோ அல்லது மனைவி இறந்து விட்டாலோ அல்லது பிள்ளைகள் இறந்து விட்டாலோ முழு வாழ்க்கையும் கவலைப்படுகிறார்கள் பலர் அந்த கவலையிலேயே வாழ்க்கையை தொலைக்கிறார்கள் ஏன் உங்களுக்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் மறுமையின் நம்பிக்கை இல்லையா இந்த உலகம் சிறிது நேரம் இன்று முடியும் நாளை மறுமையில் நீயும் அவரும் நல்ல அமல்களை செய்து ஈமானில் உறுதியாக இருந்திருந்தால் அற்பமற்ற வாழ்க்கையிலிருந்து அற்பமான இந்த வாழ்க்கையை விட்டு அல்லாஹ் உங்களை சொர்க்கத்தில் நிரந்தரமான வாழ்க்கையில் ஒன்று சேர்ப்பார் நினைத்து ஏன் கவலைப்படுகிறாய் அவர் ஈமான் கொண்டு வர்ணித்திருந்தால் அவரை சொற்கத்திலே சந்திக்க போகிறாய் நீ ஏன் கவலைப்படுகிறீர்கள் அதனால் வாழ்க்கையை ஏன் துளைக்கிறீர்கள் அவர்களை சொர்க்கத்திலே சந்திக்க போகிறீர்கள் உங்களுக்கு அல்லாஹூர் அப்புல்லால உண்டை நீக்கினால் பொறுமையை கையாளுங்கள் அல்லாஹ் இதைவிட சிறந்ததை கொடுப்பான் என்று நினையுங்கள் அவர்களுக்கு அபு சலமா செய்தி மரண செய்திக்கு பிறகு கவலையிலேயே வாழ்க்கையை ஓட்டுகிறார்கள் அவர்கள் தூதர் பெண் கேட்டு அனுப்புகிறார்கள் அல்லாவுடைய தூதர் சொல்லி அனுப்புகிறார்கள் உம்மு சலமாவை பொறுமையாக இருக்க சொல்லுங்கள் அல்லாஹ் சிறந்ததை அவர்களுக்கு கொடுப்பான் உம்மு சலமா சொன்னார்கள் அபு சலமா என் கணவரை விட சிறந்தவரை எப்படி அல்லாஹ் கொடுப்பான்

அல்ல என்னை விட்டு நீக்கியது என்று நினையுங்கள் இறுதியாக உலக நினைவில் பொறுத்தவரை ஒன்றை நினைத்துக் நீங்கள் வாழ்வது சொர்க்கம் அல்ல நீங்கள் வாழ்வது சொர்க்கமல்ல இந்த உலகம் கவலையோடு உலகம் இந்த உலகம் துன்பத்தோடு உலகம் இந்த உலகம் ஏற்றத்தாழ்வுகளோடு உலகம் தான் நீங்கள் வாழ வேண்டியது மறுமையின் உலகம் அதை நோக்கமாக வையுங்கள் உலகம் எளிமையாகும் இதை நோக்கமாக வைத்தால் உலகம் சிரமமாகும் உலகம் கடினமாகும் அல்லாஹ் ரபுல் புரியக்கூடிய